ஏய் உடச்சிட போறேன்.
என்னது ஒரு வருஷம்
அப்படிதான் பண்ணுவேன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். தனியாக வந்திருக்கும் போதே நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க ப்ராங்க்கு. ஆனால் வந்து இது ஒரு புதுவிதமான ப்ராங்க். இது நான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஸ் ப்ராங்க் சம்திங் என்னமோ பண்ணோம். அது வந்து நான் பண்ணேன்னா ராமன் பண்ணனான்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. இப்போ ராமனை பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஹக்கிங் ப்ராங்க் பண்ண போகிறேன். இது வந்து எனக்கு வந்து நான் ரொம்ப நாள் இது பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன், பண்ணவே முடியல. அவன் சண்டை போடுவான். அதனாலே நான் வந்து பயந்துக்கிட்டே இருந்தேன், பண்ணலாமா வேணாமா பண்ணலாமா வேணாமான்னு. இன்னைக்கு சரி அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சி இன்றைக்கி அதில் இறங்க போகிறேன். ராமன் கஸ்டமர்கிட்ட உள்ளே பேசிக்கிருக்கான், அங்கே பேசிக்கிருக்கான், கதவு பூட்டியிருக்கான், உள்ளே பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ தான் நான் ஒரு ப்ரொமோஷன் ஷூட் எடுத்து முடிச்சுட்டு சரி ஓகே நம்ம இதை இப்போ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் வந்து நிற்கிறேன். அது எப்படி போய் எப்படி முடியுன்றதுலாம் எனக்கு தெரில. பார்க்கலாம், என்ன நடந்தாலும் சந்தோஷம்னு உங்களை என்ஜாய் பண்ண வைக்கணுன்றதுக்காக இதை ப்ராங்க் எடுக்கிறோம். எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. பாப்பா வந்தாலும் வரலனாலும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சேனலை புதுசாக ஆச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஓகே, ஃபேன்லாம் ஓடுது. ஆமா, ஏதாவது பேயாச்சா?
சரி, பாத்ரூம்ல இருக்கும்போது நோண்டிக்கிட்டே இருக்கியா? பேமெண்ட் ஆயிருக்கு, முருகன் செயின் பேமெண்ட் ஆயிருக்கு.
எவ்வளோ
முருகன் செயின் ஓட்டி பார்க்குற இந்த பாரு.
இவ்வளோ பேமெண்ட் வாங்கியிருக்கேன் ராமா?
ஏய்! என்ன பேமெண்ட் வாங்கி தான் கிருக்கி.
இவ்வளோ பேமெண்ட் வாங்கியிருக்கேன்.
ஏய் ஏய், எவ்வளவு பேர் இருக்கான்னு டென்ஷன் ஏத்திக்கி இருக்காத, பேசாம போங்கிட்டு.
சரி,
ஏய், என்ன புதுசு புதுசா பண்ற?
இவ்வளோ வாங்கியிருக்கேன் பரவாயில்ல, நான் கங்க்ராச்சுலேஷன் சொல்லலாம்.
அது கையில சொல்லு. இப்படி அக் பண்ணுவீங்களா? திருப்பி யோசிச்சு கிளம்புடி. அடுத்து சேரி கட்டுறி, அடுத்த வேலையை பார்ப்போம்.
எனக்கு வந்து இப்போ உன்னை ஹக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
போதுமா? போ. இங்க பாரு, உலக அதிசயத்திலேயே இதுதான் பெரிய அதிசயமே. எப்போ நான்
ஏன் நான் உன்னை ஹக் பண்ணக்கூடாதா? ஹக் பண்ணக்கூடாது,
என் லிப்டிக் மட்டும்
உன்னை ஹக் பண்ணக்கூடாதா?
ஹக் பண்ணலாண்டி. ஆனா இப்ப 5 தடவை பண்ணிட்டடி, அதுதாண்டி ஆச்சரியமா இருக்கு. போ, போய் மாத்து, சேலையை மாத்து. ஏய் தள்ள அடிக்க அடைஞ்சு விடுவேன். பேசிக்கிறீங்கள
வாடா
இப்ப எதுக்கு வெளில கூப்பிடுற? நிறைய இருக்காங்க, அந்த செல்லு வேற இருக்குல்ல.
வா, பாப்பா எவ்வளோ வந்திருக்காங்க?
என்னோட அட்ரஸ் கூப்பிட்டீங்கன்னா நேம் வரும் சார். ஆனால் நம்ம கம்பெனி செக் பண்ணிக்கலாம்.
மகிழன் மரு சிஸ்டர் எதுக்குள்ள கூப்பிட்டியே என்ன?
எவ்வளோ பேர்? ஒன்றும் இல்லைடா.
ஏய் சும்மா சும்மா பண்ண பேசிக்கிறீங்க, கிறுக்காடி நீ. கூப்பிட்டு இதை தான் கூப்பிட்டு பண்ணி என்னடி பண்ற? லூசாடி நீ.
ஏன்னா ஹக் பண்றது புருஷனை ஹக் பண்றது
அது ஹக் பண்றது பிரச்சனை இல்லை, நீ பண்றதான் பிரச்சனையே.
அப்ப யார் பண்ணா உனக்கு நல்லா இருக்கும்?
நான் வந்து உன்னை கட்டிப்பிடிச்சாலே நீ சண்டை போடுவ, மயிறு மாதிரி கத்துவ. இப்ப நீ பண்றதா என்ன கடுப்பா இருக்கு. சும்மா எப்ப பார்த்தாலும் அங்க இருக்கும்போது 5 தடவை கட் பண்ணி விடு.
சரி விடு.
டென்ஷன் ஆயிரும் டி.
என்னடா ஹக் பண்றதுக்கு எதுக்குடா கத்துறேன்?
இப்ப எது
ஒரு ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஹக் பண்ணக்கூடாதா?
நான் இப்போ திருப்பி சொல்றேன், நீ பண்றத ஆச்சரியமே, நான் பண்ற பிரச்சனை இல்லை, நான் பண்ணுவேன்.
சரி இன்னைக்கு பண்றேன் விடு, இன்னைக்கு ஹக் பண்றேன்.
இன்னைக்கு பண்ண அதை பண்ணிட்டு எப்படி என்னடி ஏன் பண்ணிக்கிறீங்க? பாரு வந்துகிட்டு இருக்கு. சாமி இரு, சும்மா போட்டு சாவடிக்காடி. யோசிச்சு டேய், அறிவு இருக்கா இல்லையா?
இப்ப பேசினா வை.
அப்புறம் பேசவா போடி. ஏய் விடுறி, ஏய் விடுறி, பேசாம வேலையை பாரு போய். உன்னை நான் சேலையை மாற்ற சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னமும் உட்காந்துட்டு இருக்கேன். டென்ஷன் ஏத்துறேன். ஏய் அசிங்கமா இருக்குடி, போடி அங்கிட்டு எழுந்துச்சு.
ஹக் தானே பண்றேன்.
எத்தனை தடவை பண்ணுவா? ஒரு தடவை சொல்லுவேன், அவ்வளோ சொல்லுவேன். இல்லை என்னைய கூப்பிடா எதுக்கு, நீ உன் வேலையை பண்ணு. கூப்பிட்டு வச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு இது பண்ணிட்டு.
ராமா,
ஓ,
அக்குவால தண்ணி வர மாட்டேங்குதுடா,
அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? எப்படி வந்து பாக்குறேன்.
வாடா டக்குன்னு.
ஏன்டி இப்படி பண்ணுற என்னைய? ஒரு வேலையை முழுசா பார்க்க விடுறேன்.
தண்ணி வர மாட்டேங்குதுடா.
சுவிட்சு போடணும்ல.
சுவிட்ச் போட்டுதான் சாமி இருக்கு.
ஐயோ, ஏய் உடம்பு அதை உடச்சிட போறான்டி.
ஏதோ ஒரு மனசு கஷ்டமாவே இருந்துச்சுடா.
கரண்டே வரல இதுல. ஏய் திருப்பி திருப்பி டென்ஷன் ஆயிரம் பார்த்துக்க.
இன்னும் ஒரு புருஷனை கூட ஹக் பண்ண விட மாட்டேன்.
ஏய் புரி, எத்தனை தடவைடி அசிங்கமா இருக்குடி.
இது என்ன அசிங்கம்? பொண்டாட்டி தானே புருஷனை கட் பண்ண முடியும்.
எத்தனை அதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்ல முடியாது. எத்தனை தடவை சொல்லிட்டேன் இதை. டென்ஷன் ஏற்றிக்கிட்டு இதுக்கு தான் நான் வர சொன்னேன்.
இந்த பாறை என்னன்னு
ஏய் அது ஓடல, கரண்ட் வர மாட்டேங்குது இதுல. ஏய் யோகிஸ்மா,
என்னடா உன்னை வற்புறுத்தி கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கு.
நீ அப்படிதான் பண்ற இப்ப. நீ அப்படிதான் பண்ற இப்ப.
ஏய், உனக்கு எனக்கு மனசு கஷ்டமா தான் நான் ஹக் பண்ணுவேன்ல, அந்த மாதிரி.
எத்தனை தடவை கட் பண்ணிப்பா? டென்ஷன் ஏத்தாதன்னு சொல்லிட்டேன். ஆயிருக்கு பாரு, வந்துக்கே இருக்கு. பேசாம போ.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மனசு கஷ்டமா இருந்தா நான் தேடி சாடி பைத்தியம். அதுக்கு நான் தான் கிடச்சேன். என்னை விட்டு வேலை பார்க்க கூடாது. ஓடலடி, கரண்ட் வரலடி. இந்த பீஸ் மாற்ற ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. தண்ணி வேணும்னா அந்த தண்ணியை மோட்டர் தண்ணி குடி போட்டு என்னை போட்டு சீவனத்தை வாங்க.
இப்போ
அப்போ உங்களுக்கு எஸ்டி குடியிலேருந்து உங்களுக்கு வருமா? நான் அதான் கேட்குறேன். டேய் ஃப்ரிட்ஜுக்கு டைமா உன்னை நான் சேலை மாற்ற சொல்லிட்டேன்.
எங்க இருந்தா என்ன?
சும்மா கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒன்றும் நான் ஆள் கிடையாது உனக்கு. அதிசய மசுரா பண்ணிக்கிருக்கேன். நான் கட்டு கையேறி
இது மூடி எதுக்கு திறந்துட்டு இருக்கப்ப ஜூஸ்லாம் இல்லை, தீர்ந்துருச்சு, குடிச்சிட்டேன்.
அதை தாண்டி பார்க்க வந்தேன். குடிக்க முடியலடி ஏதாவது. என்னடி ஒரு மார்க்கமா இருக்கே என்ன
கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணோம்னா மனசுல இருக்க கஷ்டம்லாம் குறையுமா?
அதுக்கு?
அதான் ஹக் பண்றேன். எனக்கு மனசு கஷ்டமா இருக்குல்ல,
அது உனக்கு என்ன மனசு கஷ்டமா இருக்கு?
நீ ஹக் பண்ணு, நான் சொல்றேன். நீ ஹக் பண்ணிக்கிட்டே இருந்து சொல்றேன், ஹக் பண்ணு.
சும்மா
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கிறாமா.
அதுக்கு நான் என்ன பண்றது? ஏய் கையெடு, போதும் போ. இதுக்கு மேலாம் இன்னுமே வந்து எனக்கு தேவையில்லாம பண்ணிக்கிருக்கேன். எனக்கு பிடிக்கல. நீ பண்றது அதிசயமா இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா பெரும் மழை பெய்யும். நானே கட்டி பிடிக்க வந்தாலுமே கட்டி பிடிக்க விட மாட்டேன், அசிங்கமா கேட்பேன். இன்னைக்கு நீ பண்றது எனக்கு அதிசயமா இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா அடமலை. ஏய் சும்மா நொய் நொய்ங்காதடி, கடுப்பாயிருவேன் அப்புறம். இப்போ எதுக்கு நான் வந்து ஒரு ஜூஸ் குடிக்க விடுறீங்களே? என்ன வெக்க புரியல என்ன? என்ன கல்யாணம் என்ன முத வருஷமா? ஐயோ முடியலையடா.
திரும்பி சாரி பாத்ரூம் போட போயிருக்காரு.
நான் இந்த ஆர்டர் கேட்டேன். நான் ஆல்ரெடி நான் பேமெண்ட் பண்ணி ரெடின்னு வச்சிருக்கேன். நீ என்னன்ற ஒன்றுமே சொல்லலை.
ஏய் விட்றி, மூஞ்சுகளை விடுங்கடி.
எது கஸ்டமர் போன தூக்கிட்டு பாத்ரூமுக்கு போற?
ஏய் தப்பா மட்டும் யோசிக்காத, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். அப்படி யாரும் என்கிட்ட யாரும் பேசல, அதே மாதிரி நான் யாருக்கிட்டையும் அப்படி பேசலை. சிஸ்டர் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் வரல எனக்கு. ஏய் பேச விட்றி, சாவு அடிக்கிறடி நீ என்னைய. முடியல. ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை இப்போ?
ஏன் கத்துற?
ஏன் நான் அப்புறம் அடிச்சு முடியும் பார்த்துக்க. என்ன பயமே இல்லாமல் நிற்கிறீ என்ன?
பையன் எனக்கா? எனக்கா?
போங்கிட்டு போட்டு யூசியாக கூட்டாத போ.
நான் ஏன் பயப்படணும்? என்ன என் புருஷன் தான் கண்டுபிடிக்கிறேன்.
அடிச்சேன்னு வச்சுக்க, பெரிய ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடப்ப பார்த்துக்க.
ஆமா, நீ அடிச்சுட்டே பெரிய ஆஸ்பத்திரி படுத்து கிடக்காங்கல்ல.
நான் எதுக்கு மற்றவங்களை அடிக்க? இப்போ நீ பண்ணுறதே எனக்கு கோவம் வருது. மசூர் மயிர் மாதிரி பண்ணுற கை போனடி போ. பெல்லு தான் அடிக்கும், பெல்லு அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த இருக்கு ஒரு எடு கஸ்டமர் தான்.
போட்டு இம்சியை போட்டுக்கிட்டு. சொல்லுங்க சிஸ்டர். ஆனால் ஃபோன் பண்ணுறீங்க, யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ரொம்ப கவலையாக இருக்குது சிஸ்டர். இந்த கதை தான் காலைல நடந்துக்கிருக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, இப்படி பண்ணா நான் அப்புறம் என்ன பண்ணுவேன்? ஏய் விடு. இதுல வேற நீ வேற. உன்னை சேலை கட்ட சொல்லிட்டேன், அடுத்த வேலையை பாரு.
முடியாது போ.
என்ன எதுக்கடி நான் எனக்கு அவ்வளோ 1008 வேலை இருக்குடி. சேல் பண்ண ஒரு நிமிஷம் நான் பேசுறத முதல்ல கேளு. சேல் பண்ணணுமா?
என் மனசு கஷ்டமா இருக்கு. கோவப்படாத. இன்னொரு ஹக் பண்ணிக்கிறேன்.
ஏ போ போடி, அடிச்சு போடுவேன் போடி, என்னால் முடியலடி போடின்னு.
நான் கொஞ்சம் கூல் பண்றேன்.
போன்னு சொன்னா அடிச்சு போடுவேன் சப்புன்னு. நான் அடிச்சு பயம் இருக்குல்ல போ, அடிப்பேன்னு தெரியுமில்ல போ. இது வந்து நீனா பண்ணுறது நான் கிடையாது. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நீ தான் அடிச்ச.
கை உடஞ்சிருச்சுடா.
உடஞ்சிச்சா நல்லா வாயில கெட்ட வார்த்தையில வந்துடும், போயிரு. யோசி அவன் சொல்லுவேன், எனக்கு கோவம் அப்படி வருது, தயவுசெய்து போ போன்னு சொன்னா போடி. நிமிஷம் வந்துட்டு
ஒரு ஹக் பண்றதுக்குலாம் ஒரு பொண்டாட்டி அடிக்கிற மொத ஆள் இவன் தான்.
வருமானா எப்படி நான் இல்லைனா?
இல்லை சிஸ்டர், இந்த வீக்கில் வந்துடும் சிஸ்டர்.
போடி, உனக்கு சேலையை போய் மாத்திரி போடி.
எங்க போக சொல்ற? சத்து போவா. நான் வர போறேன், நீ ஹக் பண்ணு.
பேசி காலையிலேருந்து இம்சை கூட்டுறடி காலையிலேருந்து
செந்திரி சொல்றேன்னு சொல்றேன். செந்திரி இல்ல, இதோட கடைசி, இதோட கடைசி.
சொல்லு. ஏய் போடி அங்கிட்டு போடி.
அங்கே வீடியோ ட்ரெஸ்க்குள்ள பிராங்க் பண்ணுடா ராமா, என்னை மன்னிச்சிருடா ராமா. உன்னை ஹக் பண்ணுவேன் நான் இருக்க. நான் உன்னைய ஹக் பண்றேன். பட
எதுக்கு இப்படி துப்புற?
ஐயப்பா,
எனக்கு என்னடி குறைச்ச
நீலாம் ஒரு ஆளுன்னு உன்னை ஹக் பண்ண தெரியலண்ணா நானு.
நீ? டேய் போடி, ஹக் பண்றதுக்கெல்லாம் ஆள் இருக்குடி போடி. நீ எல்லாம் அது எனக்கு தெரியும்டி, நீ ஏதோ ஒரு வேலை செய்யறேன்னு தெரியுது, ஆனா என்னன்னு தெரியல. ஓ, நான் கிறிஸ் பிராங்க் எடுத்த மாதிரி நீங்க ஹக் பிராங்க் எடுக்கிறீங்களா?
அது யார் பண்ணது? நீ பண்ணி நான் பண்ணனா?
நான் தான் பண்ணேன்.
நீ தான் பண்ணியோ? அதே நான் வீடியோல யோசிச்சேன், யார் பண்ணது அந்த பிராங்க்கு?
மசரு மயிர் மாதிரி இருப்பேன். ஹக் பிராங்கா எங்க லெவலுக்கெல்லாம் வர
எப்படி இருந்துச்சு? ஹக் பண்ணுவோமா?
போதும் போ.
சரி, எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லு.
பாய். நல்லா ப்ராங்க் பண்ணாங்க. என்னுடைய பொழப்ப கெடுத்துட்டா இன்னைக்கு. ஒரு கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஆரம்பிச்சிட்டா. அங்கே போனால் இங்கே போனால் இங்கே போனால் சண்டை சரியான சண்டை நடந்துருக்கு. நீங்கள் வேறு வேறு வீடியோ எடுத்துக்கிருக்கா. சரி போ போங்க, செருப்பை கழட்டி அடிப்பேன்.
என்ன போக? நான் இன்னொரு ஹக் பண்ணிட்டு தான் போவேன்.
போதும்
இன்னொரு ஹக் பண்ணாதான் போவேன். வா,
போய் போல.
ஹக் பண்ணுவோம் ராமா.
ஏய் போடி போடிக்கா.
ஏய், ஹக் பண்ண கட்டிப்பிடிய வைத்தியம் பண்ணணும்னு வச்சுக்கோவேன், இல்லை மனசில் இருக்க பாரம்லாம் குறையுமா?
ஆ போய் மரத்தை கட்டி பிடி பாரம் போவோம்.
அது வந்து ஹஸ்பண்டை தான் பண்ணணும்.
ஆ போ வெளியே பரல போ.
சரி வாங்க. ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சிஸ்டர் அந்த கலெக்ஷன் தான் எனக்கே வரல சிஸ்டர்.
சிரிச்சு சந்தோஷமா இருங்க.
மேக்ஸிமம் வந்து இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு 3 நாள்.
பாய்.